நாம் இந்த வீடியோவில் COMMERCE STREAM வந்து ஒரு பா துறையை அடுத்த ஒரு மாணவன் யூனிவர்சிட்டிக்கு என்னென்ன கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடலாம், என்னென்ன மாதிரி பாடங்களை தெரிவு செய்யலாம்ங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அவர்களுக்காண்டி வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு பெச்சுக்கான யூஜிசியோட ஹேண்ட்புக்கை ரெஃபர் பண்ணி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் COMMERCE STREAM பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் சொல்லலாம். ஏற்கனவே நான் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமுக்கும் போட்டிருக்கேன், அதேமாதிரி மற்ற மற்ற ஸ்ட்ரீமுக்கும் என்ன செய்வேன்டா என்னென்ன கோர்சஸ் இருக்குது, என்னென்ன கோர்சஸ் நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்ட்ரீம் வைஸாக போட்டுட்ருக்கேன். அதேமாதிரி வெவ்வேறு பாடப்பிரிவுன்னு சொல்லி நாற்பத்தேழு கோர்சஸ் வந்து எனி ஸ்ட்ரீம் கோர்சஸ் இருக்குது. ஸோ அவங்க அந்த யாரெல்லாம் என்னென்ன கோர்சஸ் போடலாம்ங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு புதுசாக வந்துட்டீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏஎல் பெச்சுக்குன்னு சொல்லி தனி பிளேலிஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஎல் பெச் வார வரைக்கும் இந்த பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த பிளேலிஸ்ட் அழிஞ்சிரும். ஆனால் இதில் வீடியோ வந்து எல்லாமே யூஜிசி யூனிவர்சிட்டின்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் யூடியூப் சேனலில் க தொடர்ச்சியாக இருக்கும். ஏன்னா எல்லாம் குழம்ப போப்படான்னு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் வலிமையாக சொல்கிறதா, சேனலுக்கு புதுசாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நாம் ஏழில் படிச்சிட்டோம், இந்த பாடத்தை எடுத்துட்டோம், யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு என்ன நம்ம கோர்சஸ் போடணும், என்ன நம்ம அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அதை நாங்கள் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு வரோம். ஸோ நம்மளோட யூடியூப் சேனலுக்கு மாதிரியே வாட்ஸ்அப்லேயும் கம்யூனிட்டிஸ் இருக்குது. ஸோ அதுலேயும் ஜாயின் ஆகிருந்து கொள்ளுங்க. அதில் நிறைய டீட்டெயில்ஸ் தருவாங்க, அதில் கேள்வி பதிலுக்கெல்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
COMMERCE STREAM வணிக கல்வி பிரிவை பொறுத்த வரைக்கும் வணிக பிரிவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை டிகிரி ப்ரோக்ராம், எத்தனை பிரிவு இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் எட்டு பிரிவு தான். அதாவது COMMERCE ஸ்ட்ரீமாக்கள் அப்ளிகேஷன் போடக்கூடியது, COMMERCE STREAM மாணவர்கள் மட்டும் அப்ளிகேஷன் போடக்கூடியது வந்து எத்தனை ஸ்ட்ரீம், அது எத்தனை கோர்சஸ் வைஸ் இருக்குன்னா எட்டு இருக்கு. ஸோ அதை பேசிக் என்னன்னு பார்த்துட்டு உள்ளுக்கு அதில் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். முதலாவது வந்து மேனேஜ்மெண்ட். எல்லாருமே கொமர்ஸ் படித்து எப்படி டாக்டர்ஸ் அதுக்குள்ள மெடிசனுக்கு போகணும்னு ஆசைப்படுவார், இன்ஜினியர் கொமர்ஸ் படிக்கிற மாணவ இன்ஜினியருக்கு போகிற மாதிரி கொமர்ஸ் படிக்கிற மாணவனோட மெயின் டார்கெட் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போகணுங்கிறது. ஸோ முதலாவது துறை வந்து மேனேஜ்மெண்ட் தான். ஸோ அந்த மேனேஜ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட பதினோரு யூனிவர்சிட்டியில் இருக்குது. அதாவது நீங்கள் கொமர்ஸில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டாப்பில் எடுப்பாட்டீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களால் பதினோரு யூனிவர்சிட்டிக்கு உங்களோட கோர்சஸை தெரிவு செய்கிறதுக்கு அப்ளிகேஷன் போட முடியும். ஒன்று கொழும்பு யூனிவர்சிட்டி, பேராதனிய, ஸ்ரீஜயவர்த்தனபுர, களனி, யாழ்ப்பாணம், ருஹுணு, கிழக்கு பல்கலைக்கழகம், சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி, ரஜரட்ட, சப்ரகம, வயம்பே, இப்படி பதினோரு யூனிவர்சிட்டியில் வந்து மேனேஜ்மெண்ட் சார்ந்த கோர்சஸுக்கு டிகிரி ப்ரோக்ராமுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்குள்ளேயும் நிறைய வகையான இருக்குது. அதாவது மேனேஜ்மெண்ட்டுங்கிற பொது தலைப்பு கீழே இவ்வளோ யூனிவர்சிட்டிக்குள்ளே அப்ளிகேஷன் போட முடியும். அந்த ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்குள்ளேயும் எக்கச்சக்கமான டிகிரி ப்ரோக்ராம் நீங்கள் இண்டிவிஜுவலாக தெரிவு செய்யலாம். ஸோ அதுதான் நம்ம டி டீப்பாக பார்க்க கூட பார்ப்போம். அடுத்த ரெண்டாவது பிரிவு வந்து என்னன்னு பார்த்தோம்னா முகாமைத்துவம் பொது கௌரவம், மேனேஜ்மெண்ட் பப்ளிக் ஹொனர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு டிகிரி ப்ரோக்ராம். இந்த டிகிரி ப்ரோக்ராம் வந்து ஸ்ரீஜயவர்தன யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் வழங்குறாங்க. மூணாவது டிகிரி ப்ரோ பிரிவு டிகிரி ப்ரோக்ராம் வழங்குறது ஆதன முகாமைத்துவம் மற்றும் மதிப்பிடல், real estate management and valuation சொல்லக்கூடிய அந்த கோர்சஸ் அது வந்து ஸ்ரீஜயவர்தனபுர யூனிவர்சிட்டியில் தான் வழங்குறாங்க. அடுத்தது வந்து கொமர்ஸ்ங்கிறது வணிக வியல் என்கிற அந்த டிகிரி ப்ரோக்ராமுக்குள்ள வருது. அது அஞ்சு யூனிவர்சிட்டியில் வழங்குறாங்க. ஸ்ரீஜயவர்த்தனபுர, களனி, யாழ்ப்பாணம், கிழக்கு பல்கலைக்கழகம், இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம்ங்கிற அந்த அஞ்சு யூனிவர்சிட்டியில் வழங்கப்படுது. அடுத்தது அஞ்சாவது டிகிரி ப்ரோக்ராம் வந்து முகாமைத்துவ கற்கைகள், மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ். நிறைய பிள்ளைகளுக்கு இந்த பொதுவான தலைப்பு என்ன டவுட் கேட்டிருந்தாங்க. நானும் என்ன செக் பண்ணி பார்த்தேன், இப்போ தான் ஒரு அளவுக்கு ஐடியா வந்துச்சு என்ன கோர்சஸ் சொல்லி. ஸோ இது ரெண்டே ரெண்டு யூனிவர்சிட்டிலாம் வழங்குறாங்க. ஒன்று வந்து வவுனியா பல்கலைக்கழகம், அடுத்தது வந்து கிழக்கு பல்கலைக்கழகம் திருகோணமலை வளாகத்தில் அங்கே வழங்குறாங்க, ட்ரிங்கோ கேம்பஸில் வழங்குறாங்க. ஸோ அடுத்து ஆறாவது வந்து வியாபார தகவல் முறைமை, அதாவது business information system honours degree வழங்குறது, அது வந்து ஸ்ரீஜயவர்தன யூனிவர்சிட்டி. ஏழாவது வந்து கணக்கியல் தகவல் முறைமைகள், அது வந்து அக்கௌண்டிங் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். ஸோ இது கழனி யூனிவர்சிட்டியில் வழங்குறாங்க. எட்டாவது பிரிவு வந்து வங்கியியல் மற்றும் காப்புறுதி, banking and insurance degree programme, இது வந்து வவுனியா பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படுது. ஸோ COMMERCE STREAM வார மாணவன் வந்து இப்படியான எட்டு மெயின் கேட்டகரிக்குள்ளே டிகிரி ப்ரோக்ராமுக்குள்ள அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ நாம் அடுத்ததில் என்னதை பார்க்க போகிறோம்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்கிற என்ன இருக்கிற கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம், எப்படி எத்தனை பேர் எடுக்க போகிறாங்க, என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத பார்ப்போம். COMMERCE STREAM பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறது இதுதான், மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், அதாவது முகாமைத்துவம் நம்ம ஏற்கனவே பிரித்து பார்த்த முதல் வந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு, முதல் வந்த நாலு கோர்சஸ், அதாவது முகாமைத்துவம் அதாவது மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், முகாமைத்துவ பொது கௌரவம் மேனேஜ்மெண்ட் பப்ளிக் ஹானர்ஸாக இருக்கட்டும், அடுத்தது ஆதன மட் முகாமைத்துவம் மற்றும் மதிப்பீடு real estate management and valuation கோர்சஸாக இருக்கட்டும், அடுத்தது வெலிட்டேஷன் கோர்சஸ், அடுத்தது வந்து வணிகவியல் கொமர்ஸ் கோர்சஸாக இருக்கும். இது நாலுக்குமே வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன் ஒன்று தான். ஸோ இது நாலுக்குமே வந்து உங்கள்கிட்ட ஒரே பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தால் காணும். நாலுக்கும் எத்தனை பேர் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் வந்து எடுக்க போகிறாங்க, உத்தேச அனுமதி கூடலாம். ஸோ அடுத்தது வந்து மேனேஜ்மெண்ட் பப்ளிக் ஓனர்ஸுக்கு வந்து நூறு பேர் தான் எடுக்க போகிறாங்க. அடுத்தது வந்து ஆதன முகாமைத்துவம் மதிப்பிடல் வந்து எழுபது பேர் எடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து கொமர்ஸுக்கு வந்து எண்ணூற்றி எழுபத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு பேர் எடுக்க போகிறாங்க. ஸோ இத்தனை பேர் வந்து கிட்டத்தட்ட அந்த பேசிக்கான கீழே சொல்லக்கூடிய குவாலிஃபிகேஷன் வந்து எடுக்க போகிறாங்க. COMMERCE STREAM பொறுத்த வரைக்கும் நாற்பது சதவீதம் வந்து மெரிட் பேஸ்டாக எடுப்பாங்க. அதாவது இலங்கை பூரா இருக்கிற டொப்பில் வரக்கூடிய நாற்பது சதவீதம் மக்களும், அடுத்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சு மாகாணத்தில் இருக்கிற சாரி மாவட்டத்தில் இருக்கிற வீதாசாரப்படி குடிசனை வீதாசாரப்படி எடுத்து எடுப்பாங்க. அஞ்சு வந்து மிச்சம் இருக்கிற அஞ்சு சதவீதம் வந்து எப்படி எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால், அதாவது வறுமை வறுமைன்னு சொல்லக்கூடிய, அடுத்தது கஷ்ட பிரதேசமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பதினாறு மாவட்டம் இருக்கு, ஏற்கனவே வீடியோ சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாவட்டத்தையும் சேர்த்து வந்து அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு சதவீதம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அறுபது சதவீதமும் மெரிட் வைஸாக அடுத்து என்ன செய்ய போகிறாங்க நாற்பது சதவீதமும் கட்டாயம் எடுப்பாங்க. ஸோ இதில் வந்து ஏற்கனவே சொன்ன அந்த நாலு டிகிரி ப்ரோக்ராமுக்கு பார்க்கக்குள்ள பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும்டா, நீங்கள் வந்து வணிக கல்வி, பொருளியல், கணக்கீடு மூணும் பேசிக் கொமர்ஸ் ஸ்ட்ரீமில் இருக்கிற பேசிக்கான மூணு பாடங்கள் எடுத்திருக்கணும். இல்லாத பட்சத்தில் மேலே சொன்ன அந்த மூணு பாடத்தில் ஏதாவது ரெண்டும் கீழே இருக்கிற ஏதாவது ஒரு பாடம் வந்து என்ன செய்யணும்னா எடுத்திருக்கணும். அதாவது விவசாய விஞ்ஞானம், புவியியல், வணிக புள்ளி விவரவியல், ஜெர்மன், இணைந்த கணிதம், வரலாறு, அரசியல் விஞ்ஞானம், ஆங்கிலம், அளவியல், பிரெஞ்சு, தகவல் தொடர்பாளர் தொழில்நுட்பம், அதாவது ஐசிடி. இந்த பாடங்கள்லேருந்து ஏதாவது ஒன்று மேலே சொன்ன மூணுலேருந்து ரெண்டு பாடங்கள் எடுத்திருக்கலாம். ஆனால் அக்கௌண்ட்ஸ் சார்ந்த கோர்சஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடணும்னு சொன்னால் கட்டாயம் கணக்கிட வந்து எடுத்திருக்கணும். ஸோ உங்களுக்கு அடுத்த ஜூனியர்ஸில் வர யாராக இருந்தால் சொல்லுங்கள், கட்டாயம் வந்து எக்கோ COMMERCE STREAM சேர்ப்புறாங்கன்னா அக்கௌண்டிங் கோர்சஸ் வந்து கட்டாயம் ஒன்று எடுத்திருந்தா தான் நிறைய கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடலாம். மற்றதில் அவங்க விரும்புகிற ஏதாவது எடுக்கலாம். அதுலேயும் பொருளியல் பாடம் ஐசிடி எடுக்கிறதும் நிறைய கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடலாம். வணிகவியலோட ஒப்பிடக்கூடாது, நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ இல்லாட்டி நீங்கள் வணிகல் உங்களுக்கு விருப்பம்னா வணிக கல்வி கூட எடுக்கலாம், இல்லாட்டி கீழே சொன்ன கோர்சஸ் கூட இருக்கலாம். புவியியலை கூட எக்ஸ்ட்ரா ஒரு சப்ஜெக்ட் எடுக்கலாம். நிறைய கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போகிறதுக்கு புவியியலும் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட்டு மேலே பார்த்த டிகிரி ப்ரோக்ராம் நம்ம ஏற்கனவே பார்த்த முகாமைத்துவம் பதினோரு கோர்சஸ், அடுத்தது ஒவ்வொன்றும் டிகிரி அதே அதே யூனிவர்சிட்டிக்குள்ள வாரத்தால் கிட்டத்தட்ட கொழும்பு யூனிவர்சிட்டியில எட்டு வகையான டிகிரி ப்ரோக்ராம் வழங்குறாங்க. இது என்ன விளக்கம்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க மேனேஜ்மெண்ட் கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு எடுத்துட்டீங்க எடுபட்டுட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்ளிகேஷன் போடக்குள்ள ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் கிட்டத்தட்ட எத்தனை யூனிவர்சிட்டின்னு சொன்னா ஆரம்பத்தில் நான் சொல்லியிருப்பேன். யூனிவர்சிட்டி வந்து இப்போ உதாரணத்துக்கு இதில் கொமர்ஸை பொறுத்த வரைக்கும் போட்டிருந்தாங்க, கொமர்ஸ் கொமர்ஸ் ரைட் கொமர்ஸை பொறுத்த வரைக்கும் பதினாறு யூனிவர்சிட்டி. நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளிகேஷன் போடக்குள்ள யூனிகோட் எப்படி செலக்ட் பண்ணுவீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கொழும்பு யூனிவர்சிட்டி, மேனேஜ்மெண்ட் அது ஸ்ரீ ஜெயவர்தன், அப்படி கிட்டத்தட்ட பதினோரு தடவை யூனிகோட்டில் செலக்ட் பண்ணுவீங்க. மேனேஜ்மெண்ட் ஒரு யூனிவர்சிட்டியில் பதினோரு இட பதினோரு இடத்தை நம்ம விருப்பத்தேர்வு கேட்கலாம். இப்போ நீங்கள் கொழும்பு யூனிவர்சிட்டிக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற இப்போ உதாரணத்துக்கு கொழும்பு யூனிவர்சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்டு டிகிரி ப்ரோக்ராம் இருக்கு. ஸோ அதில் இருக்கிற ஒரு டிகிரி ப்ரோக்ராமை உங்களால் சாய்ஸ் பண்ணி படிக்க முடியும். ஸோ நான் வச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் பிபி அந்த கொமர்ஸ் அந்த பிரிவுக்குள்ளே வந்து கொழும்பு யூனிவர்சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எட்டு டிகிரி ப்ரோக்ராமில் அவங்க வச்சிருப்பாங்க இந்த தரமை, இந்த இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த டிகிரி ப்ரோக்ராம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் எட்டு டிகிரி ப்ரோக்ராம் வந்து என்ன செய்யலாம், கொழும்பு பல்கலைக்கழகத்தில் படிக்க முடியும். ஏன் கீழே இருக்கிற கௌரவம், அடுத்தது முகாமைத்துவம், பப்ளிக் ஹோனர்ஸ், அடுத்தது ரியல் எஸ்டேட், அடுத்த வணிகம் எல்லாம் ஏற்கனவே அதே யூனிவர்சிட்டிக்குள்ள வாரத்தில் அதை உள்ளுக்கு சப்பாவே சொல்லியிருக்காங்க அந்த பாடத்தை. அடுத்தது வந்து ஸ்ரீஜயவர்த்தனபுரம் யூனிவர்சிட்டி வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான டிகிரி ப்ரோக்ராம் ஃபாலோ பண்ண முடியும். நாற்பத்தி நாலாம் பக்கம் போட்டிருக்காங்க, நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. அதில் கிளியராக ஒவ்வொரு டிகிரி ப்ரோக்ராமையும் பார்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீஜயவர்த்தனபுரையில் சயின்ஸ் டிகிரி வழங்குறாங்க. அதாவது பிஎஸ்சி டிகிரி மாதிரி உங்களுக்கு அந்த பட்டத்தில் வரும். அடுத்து கழனி யூனிவர்சிட்டியில் பதிமூணு டிகிரி ப்ரோக்ராம் வழங்குறாங்க. யாழ்ப்பாணத்தில் எட்டு, ருகுணுவில் ஆறு, கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஏழு, ஈஸ்டர்னில் சவுத் ஈஸ்டர்னில் வந்து ரெண்டு வகையானது, ரஜ ரஜரட்டையில் வந்து ஆறு வகையான கோர்சஸ், வயம்பை யூனிவர்சிட்டியில் நாலு வகையானது, சப்ரகமுயில் ஆறு, பேராதனியில் அஞ்சு. இப்போ இதில் என்ன விளக்கம்னு சொன்னால், உங்களுக்கு நல்ல குவாலிஃபிகேஷன் இருந்தால் பக்கத்தில் யூனிவர்சிட்டி நம்ம வீட்டோட படிச்சுக்கொள்வோம், வீட்டோட இருப்போம்னு சொல்லி சில யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு பதிலாக சாய்ஸஸ் கூட இருக்கிற மாதிரி யூனிவர்சிட்டிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு விரும்பின துறைக்குள்ளே இலகுவாக போகலாம். ஏன்னா கொமர்ஸ் எடுத்தீங்கன்னா ஏதாவது நமக்கு தெரிஞ்ச அக்கௌண்ட்ஸ் பிஸ்னஸ் அப்படி படிக்கிற படிச்சு அது போன மட்டும் இருப்பீங்க. அப்படின்னு இல்லாமல் அதுக்குள்ளே நிறைய வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ரிலேஷன்ஸ் இருக்கக்கூடிய கோர்சஸ் இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கழனி யூனிவர்சிட்டி எடுத்து பார்த்துக்கொள்ளும், ம ஹியூமன் மனித வளம், கணக்கியல், சந்தைப்படுத்தல், நிதியியல், வணிகம், வியாபார தொழில்நுட்பம், தொழில் முயற்சி, நிதி முகாமைத்துவம், காப்புறுதி, வங்கி, கணக்காய்வு, நிதி பொருளியல், கணக்கியல், தகவல் முறைமைன்னு சொல்லி இப்படி இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீஜவர்த்தன எடுத்தீங்கன்னா வர்த்தக நிர்வாகம், முகாமைத்துவம், ஆதனம், கணக்கீடு, இப்படி என்று நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ சாய்ஸஸ் கூட இருக்கிறது உங்களுக்கு பெஸ்ட் நல்ல ரிசல்ட்ஸ்ன்னு சொன்னால் சாய்ஸஸ் கூட இருக்கிற மாதிரி டிகிரி ப்ரோக்ராம் வரக்கூடிய யூனிவர்சிட்டியை உங்களுக்கு முன்னுரிமைப்படுத்தி யூனிகோட்டில் போடுங்க. உங்களுக்கான சாய்ஸஸ் கூட இருக்கிறதால அதில் உங்களுக்கு விரும்பின துறைகளையும் செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இது வந்து ஒரு கேட்டகரி. இப்போ இதில் வந்து யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணவங்களுக்கு இப்போ நான் சொல்லிட்டு போகிறேன். ஒருத்தருக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு முகாமைத்துவ பொது கௌரவங்கிற டிகிரி ப்ரோக்ராம் நாம எங்கே பார்த்தோம்னு சொன்னால் அவர் அப்ளிகேஷன் போடக்குள்ள இதை கவனத்தில் கொள்ளணுங்க. நான் என்ன என்ன சஜஸ்ட் வந்து இப்போ உதாரணத்துக்கு முகாமைத்துவம் பொது கௌரவங்கிறது ஸ்ரீஜயவர்த்தனபுர, அடுத்து ஆதன முகாமைத்துவமும் ஸ்ரீஜயவர்த்தனபுர யூனிவர்சிட்டியில் இருக்கேன்னு சொன்னால் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் போடுற ஒருத்தர் வந்து என்ன செய்யலாம், அதுக்கு கீழே கீழே இந்த ரெண்டு கோர்சஸையும் ஸ்பெஷலாக போடலாம். ஏன்னா தனியாக தானே காட்டியிருக்காங்க. போடக்குள்ள சம்டைம் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கிடைக்காம கீழே இருக்கிற கோர்சஸ் கிடைச்சுட்டா உங்களுக்கு வெற்றிடங்களை நிரப்புற டைம் வரக்குள்ள வெளியால இருந்து ஆட்கள் எடுக்கிறது பதிலாக மேக்சிமம் அதுக்குள்ள இருக்கிறவங்களை தான் ஃபில் பண்ண பார்ப்பாங்க. ஃபில் பண்ணி போட்டு தான் என்ன செய்வாங்க, மிச்சமாக்களை வெளியால் எடுக்க பார்ப்பாங்க. இதெல்லாம் ஆர்ட்ஸ் கோர்சஸுக்கு நிறைய நடந்திருக்கு, இதை எடுக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால கோர்சஸ் செலக்ட் பண்ணக்குள்ள நீங்கள் ஸ்ரீஜயவர்தன யூனிவர்சிட்டி இப்படி போடுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு கீழே மற்ற இது போடுங்க. ஸோ அது மிஸ் ஆகிட்டு உங்களுக்கு முகாமைத்துவம் கிடைக்கலன்னு சொன்னால் அதுக்கு கீழே இருக்கிற இதுகளில் ஏதாவது ஒன்று கிடைச்சிச்சுன்னா இந்த டிகிரி ப்ரோக்ராமுக்கு நீங்கள் போகிறீங்க, மேலே ஏதாவது வெற்றிடம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாற்றி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கோர்ஸை செலக்ட் பண்ணக்குள்ள வெறும் முகாமைத்துவத்தை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு மீ மிச்சம் சொன்ன ரியல் எஸ்டேட்டில் நமக்கு என்னத்துக்கு முகாமைத்துவம் பொது கௌரவம் நமக்கு என்னத்துக்குன்னு விட்டீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி அதையெல்லாம் நல்லா அடி அடியில் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் சம்டைம் உங்களுக்கு இப்படி இப்படியான சான்சஸ் வந்து என்ன செய்யலாம், இது வந்து ஒரு லக் மாதிரி தான் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் யூனிவர்சிட்டி அதுக்குன்னு டிரெக்டாக செலக்ட் ஆகாமல் இப்படி செலக்ட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
அடுத்தது வந்து மெயினான அடுத்த இது வந்து முகாமைத்துவ கற்கள், மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் டிவி. இந்த டிவி இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ்ங்கிற ப்ரோக்ராம் வந்து நிறைய பேருங்கன்னா நானும் மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் தேடி பார்த்து வரைக்கும் கிடைக்கல. ஆனால் உங்களோட ஹேண்ட் புக்கை ஏன் ரீட் பண்ண சொல்கிறேன்டா, இந்த ரீட் பண்ணக்குள்ள இதில் டீட்டெயில்ஸ் விளங்கி மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸுங்கிறது ஒரு ஜென்ரல் பேர் தான். ஆனால் அதுக்குள்ளே தரக்கூடிய டிகிரி ப்ரோக்ராம் வந்து வேறு பேர் உண்டு. ஆனால் அதுக்குள்ளே தரக்கூடிய டிகிரி ப்ரோக்ராமை வந்து நாம் அதை வச்சு நம்ம இதுதான் படிக்க முடியும் விளங்கிக்கூடிய இருந்துச்சு. இதுக்கு வந்து ஏஎல்ல நீங்கள் எந்த மூணு பாடம் வேணாலும் எடுத்து இருக்கலாம். அதாவது எனி ஸ்ட்ரீம் போடலாம். காப்பதன் உயர்ந்த பரீட்சையில் ஏதாவது மூன்று பாடங்களில் சித்தி அடைந்து அனுமதிக்கு தேவையான ஆ குறைந்த தேவைகளை பூர்த்தி, அதாவது மூணு பாடம் பாஸ் ஆகி முப்பது சதவீதம் என்ன செஞ்சிருக்கணும், ஜிகே பாஸ் ஆயிருக்கணும். அதான் அவங்க சொல்றாங்க, ஏதாவது மூணு பாடம் சித்தி அடைந்து. அதே மாதிரி ரெண்டு யூனிவர்சிட்டியில இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா வவுனியா, அடுத்தது கிழக்கு பல்கலைக்கழகம், ரெண்டு யூனிவர்சிட்டியில இருக்கு. இதுல வந்து என்னதான் இவங்க இப்படி சொல்லி இருந்தாலும் கொமர்ஸ் எடுத்த மாணவர்களுக்கு வவுனியா யூனிவர்சிட்டியில அறுபது சதவீதம் கொமர்ஸ் எடுத்தவங்களை தான் கொடுப்பாங்க. எனி எந்த பாடம் வேணாலும் எடுத்திருக்காம சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அறுபது சதவீதம் என்ன சொல்லுவாங்க, கொமர்ஸ் எடுத்தவங்களுக்கு வவுனியா யூனிவர்சிட்டி கொடுத்து நாற்பது சதவீதம் தான் மற்ற மாணவர்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதே மா ஆனால் இந்த மா இதுக்கு அதாவது என்ன ட்ரிங்கோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது சதவீதம் வந்து என்ன செய்யணும்டா, அதே மா கிழக்கு பல்கலை திருமலா தெரிவு செய்யப்படுவோரில் நாற்பது சதவீதமான வணிகவியல் பாடத்தை தெரிவு செஞ்சவங்களுக்கு கொடுக்கும், மிச்சத்தான் வந்து மற்ற ஆட்களுக்கு ஒதுக்கும். ஸோ இந்த பாடம் தான் நீங்கள் போட போறீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சஜஸ்ட் வந்து என்னன்னா வவுனியா போட்டு கிழக்க போடுங்க. ஏன்னா வவுனியாவில் உங்களுக்கு அறுபது சதவீதம் வாய்ப்பு, கிழக்குல நாற்பது சதவீத வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இது ஜென்ரல் டிகிரியாக போய் அதுக்கு பிறகு இதில் ஹானர்ஸ் டிகிரியும் இருக்குது. நாலு வருஷம் படிக்கக்கூடிய இருக்குது. நீங்கள் அதில் வந்து மூணாவது வருஷம் அந்த அந்த போகக்குள்ளே நீங்கள் படிக்கக்குள்ளே அவங்களோட அந்த அந்த யூனிவர்சிட்டியோட பேசிக்கான அந்த என்ன சொல்லலாம் ரெக்கமெண்டில் நீங்கள் ஃபில் பண்ணீங்க, நல்ல ஜெட் ஸ்கோர் ஜிபி அதெல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, நாலாவது வருஷத்துக்கு நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வவுனியா பொறுத்த வரைக்கும் ஆறு வகையான டிகிரி ப்ரோக்ராம் இருக்குது. கிழக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு வகையான டிகிரி ப்ரோக்ராம் இருக்குது. எத்தனை பேர் மொத்தமாக ரெண்டு யூனிவர்சிட்டிக்கு சேர்த்து எடுக்க போகிறாங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர். ஸோ முகாமைத்துவ கற்கலைங்கிறது ஜென்ரல் பேர் தான். டிகிரி ப்ரோக்ராம் சும்மா பார்ப்போம். ஒன்று வவுனியா பொறுத்த வரைக்கும் வியாபார முகாமைத்துவ அணி ஜென்ரலாக படிக்கிறது. ஸ்பெஷல் ஹான்ஸ் டிகிரி வந்து அதிலே வியாபார முகாமைத்துவ அணியில் கணக்கீடு, சந்தைப்படுத்தல், வணிக பொருளியல், ஹியூமன் மேனேஜ்மெண்ட் அதாவது மனித வள முகாமைத்துவம், தொழில் முயற்சி ஆண்மைங்கிற அந்த ஹானர்ஸ் டிகிரி மூலமாக படிக்கலாம். மொத்தம் ஆறு. அதே கிழக்கு பல்கலைக்கழகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் முகாமைத்துவம் விஞ்ஞான கௌரவமானி, அடுத்தது அதாவது சயின்ஸ் டிகிரி தான் நாங்கள் பிஎஸ்சி மாதிரி வரப்போதும். அடுத்து சந்தைப்படுத்தல், மு மனித வளம், தகவல் முறைமைகள், இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். ஸோ தகவல் முறைமைகள் விஞ்ஞான கௌரவம் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் வந்து ஐடி ரிலேட்டடாக போகுது. அடுத்து கணக்கியல் மற்றும் நிதியியல் விஞ்ஞானமான எல்லாமே சயின்ஸ் டிகிரியாக வருது எதை பொறுத்த வரைக்கும், இதை கிழக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் உங்களுக்கு சயின்ஸ் டிகிரி மாதிரி வரணும்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஸோ இதில் வந்து இதுதான் விளக்கம். அறுபது சதவீதம் கொமர்ஸ் ஆட்களுக்கு, நாற்பது சதவீதம் வந்து வவுனியா பொறுத்த வரைக்கும் அறுபது, கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பது. மிச்சதில் எந்த பாடம் எடுத்த பிள்ளைகளும் போட முடியும். நானூற்றம்பத்தெட்டு பேர் எடுக்க போகிறாங்க. ஸோ இதுதான் அந்த டிகிரி ப்ரோக்ராம் விளக்கம். அடுத்தது வந்து ஸ்பெஷலான அடுத்து வந்து business information system honours degree, வியாபார தகவல் முறைமைகள்ங்கிற ஒரு டிகிரி ப்ரோக்ராம். அதுக்கு வந்து எண்பது பேர் எடுக்க போகிறாங்க. அது வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கேன் நினைக்கிறேன், நான் முன்னுக்கு இதில் போடலை, முன்னுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த யூனிவர்சிட்டி. ஸோ இதுக்கு பேசிக்காக வணிகக்கல்வி, பொருளியல், கணக்கீடுங்கிற மூணு பாடம் எடுத்திருக்கணும். இல்லாத பட்சத்தில் மேலே சொன்ன ரெண்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஐடி மற்ற சொல்லப்படுற கோர்சஸில் இருந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், தகவல் ஐடி, இணைந்த கணிதம், தர்க்கவியல், வணிகவியல், வணிக புள்ளியியல், பௌதியவியல் இந்த பாடங்கள்லேருந்து ஏதாவது ஒன்று எடுத்திருக்கணும். யூனிவர்சிட்டி வந்து இது ஹோன்ஸ் டிகிரி ஸ்ரீஜயவர்த்தன யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு தருவாங்க. அதில் எத்தனை பேர் செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னால் உத்தேச அனுமதி வந்து எண்பது பேர் உங்களை என்ன செய்கிறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து அக்கௌண்டிங் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ங்கிற டிகிரி ப்ரோக்ராம். இதுக்கு கட்டாயம் நீங்கள் அக்கௌண்டிங் பாடம் எடுத்திருக்கணும், ஏன் இல்லை அதோட சேர்த்து கீழே இருக்கிற ஏதாவது பாடம் எடுத்துக்கணும், பொருளியல் அல்லது வணிக கல்வி இல்லாட்டி வியாபார புள்ளி விவரியல், தகவல் தொடர்பாளர் தொழில்நுட்பம், இந்த பாடங்கள் நீங்கள் எடுத்திருக்கலாம். ஸோ கொமர்ஸை பொறுத்த வரைக்கும் ஐசிடி ஒரு பாடமாக எடுக்கிறது உங்களுக்கு ஐசிடி பாடமாக எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது அக்கௌண்ட்ஸ் கட்டாயம் எடுங்க. வேறு மற்ற ரெண்டு பாடத்தில் ஏதாவது உங்களுக்கு சாய்ஸஸ் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஐடியை கூட எடுக்கலாம். இது உங்களுக்கு இனி செட் ஆகாது, உங்களோட ஜூனியர்ஸுக்கு சொல்லுங்கள். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு நாலு வருஷம் கல்யாணி யூனிவர்சிட்டியில் வராங்க. பிபிஎம் ஹொன்ஸ் அக்கௌண்டிங் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு கிடைக்கும். அதுக்கு ஐம்பது பேர் எடுக்காங்க. அதே மாதிரி அடுத்ததான் வந்து வங்கி மற்றும் காப்புறுதி, பேங்கிங் சிஸ்டத்தில் பொறுத்தவரைக்கும் போக விருப்பம்னா இந்த டிகிரி ப்ரோக்ராம் ஒர்த்தாக இருக்கும். ஸோ இதுக்கு ஐம்பது பேர் எடுக்காங்க. இது வந்து வவுனியா யூனிவர்சிட்டிலாம் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதுவும் ஹானர்ஸ் டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியம் மூணு பாடம், அதாவது கணக்கீடு மற்றும் பொருளியல் பாடத்தில் சித்தி பெற்றிருப்பேன். அப்போ பிஸ்னஸ் பாடத்தை என்ன, அதாவது பொருளியல் எக்கானமிக் ஒரு பாடமாக எடுத்திருக்கணும், அக்கௌண்ட்ஸ் ஒரு பாடமாக எடுத்திருக்கணும், மற்ற ஏதாவது ஒரு பாடம் எடுத்திருக்கலாம். ஸோ எஸ் தரத்தை பெற்றிருக்க வேண்டும். ஸோ நாலு வருஷம் படிப்பீங்க. இதான் மொத்தம் எட்டு டிகிரி ப்ரோக்ராம். அதுக்கங்கால நாற்பத்தொன்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த COMMERCE STREAM தாழ்ந்து பொதுவாக இருக்கக்கூடிய பாடங்கள்ல இருந்து ஒரு வர்த்தகம் படித்த மாணவன் என்னென்ன பாடம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கான். ஸோ அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் படிக்கலாம், கலை எஸ்ஏபி ச என்ன சப்ரகம் யூனிவர்சிட்டியில் வரக்கூடிய கலையில் அக்கௌண்ட்ஸ் படிக்கலாம், கணி அளவியல், தகவல் தொழில்நுட்பம், கட்டடக்கலை, வடிவமைப்பு, நவநாகரிக வடிவமைப்பு, பட்டினம் நாடு திட்டமிடல், சமாதான முர சமாதான முரண்பாடு திட்டமும், ஐசிடி, வசதிகள் மு முகாமைத்துவம், தொழில் முயற்சி முகாமைத்துவம், கைத்தொழில் தகவல் முகா தொழில்நுட்பம், முகாமைத்துவம் தகவல் தொழில்நுட்பம், உடற்கல்வி, விளையாட்டு விஞ்ஞானம், விருந்தோம்பல், தகவல் தொழில்நுட்பம், சுற்றுலா, தகவல் முறைமைகள், நிலத்தோற்றம், திரைப்படம், செயற்திட்ட முகாமைத்துவம், உணவு வணிக முகாமைத்துவம், வியாபார விஞ்ஞானம், நிதி பொருளியல், நிதியியல், கணித கற்கை மற்றும் தொழில்நுட்ப புள்ளியியல், மனிதவள மேம்பாடு, மருத்துவ சுற்றுலாத்துறை, யோகா, சுதேச அறிவியல், சோட்டா சொல்றேன், நிதி பொருளியல், ஆங்கில மொழி, இங்கிலீஷ் லாங்குவேஜ், அடுத்து ஆக்கத்திறன் இசை, அடுத்து ஆரம்ப கல்வி. கிட்டத்தட்ட ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு. நீங்கள் கொமர்ஸ் மாணவனாக வந்து அப்ளை பண்ணக்கூடிய கோர்சஸ் எட்டு, நீங்கள் ஜென்ரல் அப்ளை பண்ணக்கூடியது முப்பத்தஞ்சு. மொத்தம் உங்களால் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கோர்சஸ் வந்து அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ கோர்சஸ் அதில் யூனிவர்சிட்டி வைஸ் கூடி இன்னும் கூட போகுதோ நான் வச்சுக்கொள்ளுங்க. மேக்ஸிமம் எவ்வளோத்துக்கு அப்ளிகேஷன் போடுங்க. இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே உள்ளுக்கு நான் சொல்லிட்டேன். உங்களை அந்த டிகிரி ப்ரோக்ராமில் எடுத்து கொடுக்குறது தான் யூஜிசி. இப்போ நீங்கள் கொமர்ஸ் படிச்சு டொப்பில் கொழும்பு யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகிறீங்கன்னா உங்களை கொழும்பு யூனிவர்சிட்டிக்குள்ளே செலக்ட் ஆகி கொண்டு போகிற வரைக்கும் யூஜிசி. அதுக்குள்ளே அவங்க வச்சிருக்கிற எட்டு டிகிராமோ பதினோரு டிகிரி ப்ரோக்ராம், அந்த டிகிரி ப்ரோக்ராமுக்குள்ளே எதை படித்து த எடு உங்களுக்கு தரணும் என்று முடிவெடுக்கிறது நீங்கள் எடுக்கிற ஜிபி அதையெல்லாம் பயன்படுத்தி அந்த யூனிவர்சிட்டி முடிவெடுக்கும். அதை நான் நாற்பத்தொம்பதாம் பக்கம் சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ யூனிவர்சிட்டிக்கு உள்ளே கொண்டு போகிறது யூஜிசியோட பொறுப்பு, அதுக்கு தான் நீங்கள் அப்ளிகேஷன்லாம் போடுவீங்க. உள்ளுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க நீங்கள் என்ன படிக்கணும், என்ன டிகிரி ப்ரோக்ராம் படிக்கணுங்கிறத முடிவெடுக்கிறது அந்த யூனிவர்சிட்டியாக இருக்கும். அதுக்கு எப்படி எடுப்பாங்கன்றா உங்களோட ரிசல்ட்ஸ்களை வச்சு நீங்கள் அந்த டைமில் படிக்கிறத வச்சு தான் எடுப்பாங்க. ஸோ அதை நான் வச்சுக்கணும். நல்லா படிச்சிங்கன்னா நல்ல துறைக்குள்ளே உங்களால் போக முடியும். ஸோ இது கொமர்ஸ் ஸ்ட்ரீமுக்குரியது. ஸோ நான் அடுத்த ஸ்ட்ரீமுக்குரியதோட அடுத்த வீடியோவில் வரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Jamzith Hasan channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. பாய்.